ஆட்சிக்கு வரும் பொழுது நாலைந்து வாக்குறுதிகளை சொன்னார். ஆட்சிக்கு வந்தவுடன் ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் நான் 15 லட்சம் போடுவேன் என்று சொன்னார் மோடி. 10 ஆண்டுகள் ஆகிறது. ஏன் 15 லட்சம் நம்முடைய வங்கி கணக்கில் போடவில்லை என்று கேளுங்கள். தமிழிசை சவுந்தரராஜன் உங்களை நோக்கி வாக்கு கேட்ட வந்தால் சிலிண்டர் விலையை குறைப்பேன் என்று மோடி சொன்னாரே, ஏன் சிலிண்டர் விலையை குறைக்கவில்லை என்று கேளுங்கள். மோடி ஆட்சிக்கு வரும் பொழுது பெட்ரோல் விலையை பாதியாக குறைப்பேன் என்று வாக்குறுதி தந்தார். 10 ஆண்டு குறைக்கவில்லை என்று தமிழிசையை நோக்கி, மோடியை நோக்கி நீங்கள் கேளுங்கள். வாக்காளர் பெருமக்களே, வணிகர்களே, GST வரியை ரத்து செய்வீர்களா என்று தமிழிசையை பார்த்து கேளுங்கள். 2 கோடி பேர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன் என்று வாக்குறுதி தந்தார் மோடி. 10 ஆண்டுகள் ஆகிறது. ஏன் இன்னும் ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கவில்லை என்று கேளுங்கள். நம்முடைய இளைஞர்களை எல்லாம் பக்கோடா சுட சொன்னவர் தான் இந்த மோடி. நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் ஏன் வேலை இல்லை என்று கேட்டதற்கு சொன்னவர் தான் நம்முடைய பிரதமர் மோடி. ஆக இத்தகைய திருட்டு கும்பலை, இத்தகைய மோடி கும்பலை நாம் வீட்டுக்கு துரத்தி அடிக்க வேண்டுமானால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதய சூரியன். திமுக கூட்டணிக்கும் இந்திய கூட்டணிக்கும் நீங்கள் வாக்களியுங்கள். இல்லை என்றால் மோடி கும்பலிடமிருந்து இந்த நாட்டை நாம் மீட்க முடியாது. அதானி அம்பானிகளை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மோடி கும்பலை வீட்டுக்கு அனுப்ப வேண்டுமானால் நீங்கள் உதய சூரியனுக்கு வாக்களியுங்கள். சிலிண்டர் விலையை குறைக்க வேண்டுமானால் நீங்கள் இந்திய கூட்டணிக்கு வாக்களியுங்கள். நம்முடைய பிள்ளைகளுடைய மருத்துவ கனவு நிறைவேற வேண்டுமானால் நீங்கள் இந்திய கூட்டணிக்கு வாக்களியுங்கள். திமுக கூட்டணிக்கு வாக்களியுங்கள். உதய சூரியனுக்கு வாக்களியுங்கள். வாக்காளர் பெருமக்களே, GST என்ற ஒரு வரியை நம் மீது திணித்து செல்ல காசு என்ற இரவோடு இரவாக நம்முடைய வரி பணத்தை, நம்முடைய பணத்தை நாம் சிறு சிறு அளவில் சேமித்து வைத்த அத்தனை பணத்தையும் கொள்ளையடித்த அந்த மோடி கும்பலை வீட்டுக்கு அளிக்க வேண்டிய சின்னம் உதய சூரியன். திமுக கூட்டணிக்கும் வலிமையான எதிர்க்கட்சி இந்திய கூட்டணிக்கு நீங்கள் வாக்களியுங்கள். இல்லை என்றால் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு நாசமாவதை யாராலும் தடுக்க முடியாது. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நம்முடைய வாழ்க்கை நாசமாவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆகவே இந்த நாட்டை காக்க வேண்டுமானால், நாட்டோட ஜனநாயகம் காக்க வேண்டுமானால், சட்டமன்றங்கள் நடைபெற வேண்டுமானால், அரசியலமைப்பு சட்டங்கள் காக்க ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டினால் மட்டுமே நம்முடைய வளங்கள், நம்முடைய வாழ்வாதாரம், நம்முடைய நாட்டோட வளங்கள், வரி பணங்கள் அத்தனையும் மீட்கப்படும். இல்லை என்றால் இன்னும் படு பாதாளத்திற்கு இந்த மோடி கும்பல் தள்ளும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே வாக்காளர் பெருமக்களே, வணிகர்களே, எல்லோரும் நினைவில் கொள்ளுங்கள்.
நம்முடைய வரி பணத்தை சுரண்டி நம்முடைய வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மோடி கும்பலை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதய சூரியன். திமுக இந்திய கூட்டணிக்கு வாக்களியுங்கள். வலிமையான எதிர்க்கட்சிக்கு நீங்கள் வாக்களித்தால் மட்டுமே இந்த மோடி ஆட்சிக்கு முடிவு கட்ட முடியும். ஏன் சொல்கிறேன் என்றால், இன்றைய வாக்காளர் பெயர் பட்டியலில் இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை, தலித்களுடைய பெயர்களை இந்த மோடி கும்பல் நீக்குகிறது. கிட்டத்தட்ட இந்தியாவில் இதுவரை 13 கோடிக்கும் மேற்பட்ட பெயர்கள் வாக்காளர் பட்டியலில்